தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு சனிக்கிழமை இல்லையா, கேள்வி நேரம். நண்பர்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், விமர்சனங்கள், கண்டனங்கள் எல்லாவற்றுக்கும் விடையளிக்க வேண்டிய நேரம் இது. ஏராளமான கேள்விகள் வந்திருக்கின்றன. ரொம்பவே சேலஞ்சிங்கா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நண்பர் PD Amarnath 3942 அவர் என்ன கேட்டிருக்காரு, இந்த மாதிரி தர்மரை பத்தி கிருஷ்ணர் டிஸ்கிரைப் பண்ணாருன்னு சொல்றீங்களே, அது கொஞ்சம் வந்து மாறுபட்டு தெரிகின்றது. ஏன்னா கிஷோரி மோகன் கங்குலிலையும் சரி, கீதா பிரஸ் மொழிபெயர்ப்புலையும் சரி, அவங்க வந்து யுதிஷ்டர் அதுக்கு முன்னாடியே அந்த இடத்தை விட்டு, அந்த போட்டி நடக்கும் மைதானத்தை விட்டு கிளம்பி போயிட்டார் அப்படின்னு கூறப்படுகின்றதுன்னு சொல்லியிருக்காருங்க. ஆனா கும்பகோணம் பதிப்புல ரொம்ப தெளிவாக இருக்கின்றது, 5 பேரும் தான் போட்டி முடிந்து ஒன்றாக கிளம்புகின்றனர் அப்படின்னு. அண்ட் இந்த கும்பகோணம் மொழிபெயர்ப்புன்றது லாஜிக்கலா கரெக்டா இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுதுங்க. ஏன்னா தர்மர் வந்து முன்னாடியே போயிட்டார் அப்படின்னு சொல்லி இருந்தா அப்ப அவர் உள்ள இருந்திருப்பாரு. இந்த பாண்டவர்கள் 4 பேர் வரும்போது நிச்சயமா அவர் வெளியில வந்திருப்பாரு. அட்லீஸ்ட் நாங்க பிட்சை எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்ற அந்த குரல் கேட்ட பிறகாவது வந்து தர்மர் வந்திருப்பார். ஏன்னா தர்மர் அங்க இருக்கிறார் அப்படின்னும் போது குந்தி எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏய் வந்திருக்காங்கப்பா போய் பாருப்பா அவங்கள அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா குந்தி வந்து அங்க டென்ஷனோட இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இவங்க 5 பேரும் தான் போயிட்டு பிட்சையுடன் வந்திருக்கின்றோம் அப்படின்னு சொன்னாங்கன்றதுனால தர்மர் முன்னாடி கிளம்பி போயிருப்பாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது, நம்பர் 1. நம்பர் 2, இந்த சுயம்பரத்துக்கு அவங்க வெறும் பார்வையாளர்களாக வரவில்லை. அதை முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏற்கனவே பார்த்தோம், அந்த ஒரு பிராமணர் அந்த ஊர் ஊராக கஷேத்திரங்களுக்கு போயிட்டு வராரு இல்லையா, அவர் வந்து கிருஷ்ணையை பத்தி சொல்லிட்டு நீங்களும் ஒன்னா போங்களேன், அவங்க பசங்களும் கலந்துங்களேன், ஒரு சான்ஸ் இருந்தா ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்று இரவு அவங்கெல்லாம் வந்து இந்த மன்மதனால் பீடிக்கப்பட்டு கிருஷ்ணையை பத்திய நினைவிலேயே இருந்தாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கச்ச தர்மர் வந்து போட்டியின் முடிவு தெரியாம வெளில போயிருப்பாரா அப்படின்றதும் ஒரு கேள்வி எழுகின்றது. இந்த வியாசருடைய ஒரிஜினல் மூலத்தை படிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கலங்க, அதுக்கான திறமையும் நமக்கு இல்லை. சமஸ்கிருதம் இந்தியே நமக்கு தெரியாது. பட் கிஷோரி மோகன் கங்குலியும் கும்பகோணம் பதிப்பும் ரெண்டுமே வந்து மூலத்துக்கு நிகரான பதிப்புகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. நாம கும்பகோணம் பதிப்பை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது, இது லாஜிக்கு பொருத்தமாக இருப்பதனால இதையே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக நண்பர் கேம்பி, அதாவது தர்மர் என்ன சொன்னாலும் 4 பேரும் அடிபணிந்தார்கள், துரி என்ன சொன்னாலும் அவன் சகோதரர்கள்லாம் அடிபணிந்தார்கள். ஆக அண்ணாவின் சொல்லை எல்லோரும் மதித்து கீழ்ப்படிந்துதான் நடக்க வேண்டும் அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாது. ஈவன் பியூரோக்ரஸியில கூட you are to obey only the lawful orders அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குதுங்க. ஒரு மேலதிகாரி வந்து சட்டத்துக்கு புறம்பான இல்ல விதிகளுக்கு புறம்பான ஒரு கட்டளையை கொடுக்கின்றார் அப்படின்னு சொன்னா அதை செய்ய மாட்டேன்னு சொல்வதற்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கின்றது. அதே மாதிரி துரியோட அத்தனை சகோதரர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒரே ஒத்தம் மட்டும் கடைசி வரைக்கும் வந்து எதிர்த்து நின்றான், அண்ணா நீ பண்றது தப்பு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. சோ நல்லது சொன்னா அதை ஏத்துக்கலாம், இல்லை அப்படின்னா அதை எதிர்த்து நிற்பதுதான் தர்மமாக இருக்கும். இது முக்கியமான கேள்வி. சுண்டலி சித்தருக்கே ஒரு டவுட் வந்திருக்கு. அதாவது முக்காலமும் உணர்ந்த கண்ணனுக்கு இவர்கள் தான் பாண்டவர்கள் என்பது பார்க்கறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்காதா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல பாருங்க, கண்ணன் கிருஷ்ணன் இவர் வந்து விஷ்ணுவின் அவதாரம் அப்படின்னு. சரி, அப்ப அவர் நினைச்சிருந்தா எதுக்கு இவ்வளோலாம் இழுத்து புடிச்சிட்டு இருக்கணும்? இவங்க போய் தோக்கணும், அதுக்கப்புறம் காட்டுக்கு போகணும், அதுக்கப்புறம் சமரசம் பேசணும், அது இல்லாம சண்டைக்கு போகணும். இந்த துரி அவன் தான் பெரிய பிரச்சனை பண்ணின்னு இருக்கிறான். சரி, அவன் கூட இருந்து ஏத்தி விடுறது சகுனி. இவர் பாட்டுக்கு ரெண்டு பேரையும் அப்படின்னு ஒரு மந்திரம் போட்டு தீர்த்து கட்டியிருக்கலாம்ல, ஏன் செய்யல? மகாபாரதத்தை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வருவோம். கடைசியில இதற்கான விடையை நான் கொடுக்கிறேன் நண்பரே. அடுத்ததும் சுண்டலி சித்தர் தான் கேட்டுக்கிறாரு. ஏங்க, போட்டியில ஜெயிச்சவன் தான் வந்து மணாளன் அப்படின்னு சொல்லும் போது, அம்மா அந்த 5 பேரையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு கிருஷ்ணையை கேட்கவில்லையா? அடுத்தது, கணவனையே தேர்ந்தெடுக்கும் உரிமை, சுயம்பரம்னு சொல்றோம் இல்லையா? அப்படி இருந்த காலத்துல இந்த மாதிரி கிருஷ்ணையோட பர்மிஷன் கேட்காம 5 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறது கரெக்டா? இது ஏற்கனவே வரம் அப்படின்னாலும் இது தர்மமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ரைட், நல்ல கேள்வி. இப்ப பாத்தீங்கன்னா கணவனுக்கு கட்டுப்பட்டவள், இன்னும் கணவனால கல்யாணம் ஆகல, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா தர்மர் என்ன சொல்றாரு, அர்ஜுனா நீ வந்து திரௌபதியை பாணி கிரகணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றாரு. அப்ப வந்து இல்ல இல்ல முறைப்படி 1 2 அப்படித்தான் வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால இது வந்து கணவனது கட்டளை, அதனால அவர் அடங்கி நடந்தாள் அப்படின்லாம் வந்து யாரும் சொல்ல முடியாது. இன்னும் அர்ஜுனன் கணவனாகவில்லை. அடுத்தது இவர் வந்து தம்பிகள் கிட்ட சொல்றாரு, நமது ஐவருக்கும் கிருஷ்ணை பாரியை ஆகட்டும் அப்படின்னு. சம்மதமாக இருந்ததனால்தான் மௌனம் சம்மதம் அப்படின்னு கிருஷ்ண ஒன்னும் பதில் சொல்லல. இல்ல எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிதான் நிச்சயமா அவர் சொல்லியிருக்கலாம். இதை பாருங்க, எனக்கு இதெல்லாம் இஷ்டம் இல்லைங்க, இவர் தானே ஜெயிச்சாரு, இவரை மட்டும் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பாண்டவர்களை பற்றி கிருஷ்ணைக்கு முன்னாடியே தெரியும். அவருடைய அப்பா அர்ஜுனனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு ஒரு ஆசை வைத்திருந்ததும் கிருஷ்ணைக்கு தெரிந்திருக்கலாம். அடுத்தது, பாண்டவர்கள் வந்து பதவியிலிருந்து விரட்டப்பட்டார்கள். துரி வந்து அவங்களுக்கு உண்டான ராஜ்யத்தை பிடுங்கி கொண்டான், இதை வந்து இவங்க மீட்க வேண்டிய நிலைமையில இருக்காங்க அப்படின்றதெல்லாமும் கிருஷ்ணைக்கு தெரியும். இந்த சகோதரர்களுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுனால சரி இதற்கு நாம் ஒத்துக்கொள்ளலாம் அப்படின்னு கிருஷ்ணை முடிவெடுத்திருக்கலாம். அடுத்தது இது தர்மமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஏங்க, ஒரு ஆண் எத்தனை பேரை ஒன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது அதே தர்மம் ஆணுக்கு என்னவோ அதுவும் பெண்ணுக்கும் பொருந்தும் அப்படின்னு ஏத்துட்டு போலாம் இல்லையா? அதனால இது எதுக்கு நீங்க தர்மத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லணும்? சம உரிமைன்னு பார்த்துட்டு போலாமே. அடுத்தது சுண்டலி சித்தர் தான் கேட்டுக்கிறாரு. அதாவது யாருக்கு முதல்ல அப்படின்னும் போது அர்ஜுனன் வந்து தர்மரு பீமனு அப்படின்லாம் சொல்றானே, பீமனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே அப்படின்னு கேட்டிருக்காரு. அது வந்து கல்யாணம்னு சொல்ல முடியாதுங்க. அந்த கதை நேரத்துல கூட நம்ம சொல்லியிருந்தோம். அது கல்யாணம் எங்க பண்ணினாங்க, குடுத்தனம் தாங்க நடத்தினாங்க அப்படின்னு. அது வந்து ஒரு மேரேஜ் ஆஃப் கன்வீனியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு அவசர காலத்துக்கு பல அரசியல் ஆதாயங்கள், அலையன்சஸ் இதையெல்லாம் வந்து யோசித்து எடுத்த முடிவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ராட்சசனை கொன்னு போட்டான், அதுக்கப்புறம் இவர் ராட்சசி வந்திருக்கா. அவன் என்ன சொல்றா, கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்ல, அவன் தான் என் கணவன், என்கிட்ட சேர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டான். அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் அப்படின்றதுனால அது வந்து திருமணம் வந்து காலம் கடந்த பந்தம் அந்த மாதிரி இது இல்லை. அதனால தான் இந்த பீமனுடைய நிகழ்வை இவன் ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலன்னு நான் நினைக்கிறேன் நண்பரே. இது நண்பர் காமாட்சிநாதனை அவர்கள் கேட்டிருக்காரு. அதாவது சுயம்பரத்துல ராமர் வந்து வில்ல ஒடிச்ச உடனே அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கல்யாணம் எல்லாம் விமரிசையா நடந்தது. ஆனா இங்க என்ன இது மாதிரி போட்டியில ஜெயிச்ச உடனே இவர் பாட்டு கூப்பிட்டு போயிட்டாரு அப்படின்னு. இங்க பாத்தீங்கன்னா துருபதன் திருமணம் செய்ய தயாராகத்தான் இருந்திருப்பான். இந்த மாதிரி ஜெயிச்சுங்க கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னா நிச்சயமா பண்ணி வச்சிரு, அதுக்காகத்தானே சுயம்பரமே நடத்தினது. சிக்கல் எங்க வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கல்யாணம் அப்படின்னும் போது நீங்க எல்லாம் யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. தர்மர் பொய் சொல்லுவாரா? பாருங்க, அந்த புரோகிதர் போய் கேட்கும் போது கூட நம்ம நேத்துக்கே பார்த்தோம், அவர் பொய் சொல்லவில்லை, ஆனால் உண்மையையும் சொல்லவில்லை இல்லையா? ஆனா இந்த மாதிரி ஒரு கல்யாணம் நடக்கும்போது நிச்சயமா குலம் கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் கேட்பாங்க. உங்க அப்பா பேர் என்ன அப்படின்னும் போது பொய் சொல்ல முடியுமா? இல்ல நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு முடியுமா? அப்ப மாட்டிப்பாங்கல்ல. அதனால தான் கல்யாணம் செய்து கொள்ளாமலேயே சுயம்பர மண்டபத்தை விட்டு அவர்கள் வெளியேறி விட்டார்கள். நண்பர் வெங்கட்ராமன் 1954 அவர் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த எபிசோடில் பீமனுக்கும் சல்லியனுக்கும் சண்டை என்பதை சரிபார்க்கவும்னு சொல்லியிருந்தாரு. இல்லைங்க, இது நான் வந்து செக் பண்ணிட்டேன், பீமனுக்கும் சல்லியனுக்கும் சண்டை நடந்ததாகத்தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோ அதுல எதுவும் மாறுபாடு இருக்கிறதா எனக்கு தெரியல நண்பரே. அடுத்ததாக அபூர்வஸ்ரீ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, குந்தியும் இந்த சுயம்வரத்துக்கு போனாங்களா, ஏன்னா சீரியல் எல்லாம் அந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம் அப்படின்னு. இதுதாங்க வந்து பெரிய சிக்கலே. சினிமால சீரியல் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு வளைச்சு எடுத்துக்கிறாங்க. நாமும் வந்து இதெல்லாம் முழுமையாக படித்து தெரிந்து கொள்ளவில்லை, ஒரு ஜெனரேஷன் இதெல்லாம் விட்டு போயிடுச்சு அப்படின்றதுனால சீரியல்ல பாக்குறதையே நம்ம நம்பிட்டு இருக்கோம். அது அந்த சுயம்வரத்தும் போது குந்தி வந்திருந்தாங்கன்னா அந்த மதர் சென்டிமெண்ட் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் தூக்கலா இருக்குமே அப்படின்றதுக்காக அந்த மாதிரி காமிச்சிருக்கலாம். ஆக்சுவலா குந்தி போகவில்லை, இந்த வேலைச்சாலையில் தான் இருந்தாள். ஏன்னா 5 பேர் போறதே கொஞ்சம் ரிஸ்க் தாங்க. இந்த குந்தி அங்க என்ன நினைச்சிட்டு இருக்கா, இந்த துரி கண்டுக்கினானோ இல்ல ராட்சசர்கள் பழைய பகையை ஞாபகம் வச்சுன்னு இவங்களை ஐடென்டிஃபை பண்ணி ஏதாவது போட்டு தள்ளிட்டாங்களோ அப்படின்னு பயந்து நிற்கிறான். 5 பேர் அப்படின்னும் போது இவங்க பிராமணர்களோட கூட்டத்தோட கூட்டமா உட்காந்துட போறாங்க. இவங்க அம்மாவும் போனாங்கன்னு சொன்னா அப்ப அவங்க அம்மாவை வந்து தனியா விட முடியுமா அந்த கூட்டத்துல? கூடவே உட்கார வச்சுக்கினாங்கன்னா 5 பேரு பிளஸ் ஒரு அம்மா அப்படின்னு ஒண்ணு யாருக்காவது சந்தேகம் வந்திருக்கும். சோ இந்த காரணங்களால குந்தி போகாம இருந்திருக்கலாம். பட் குந்தி போகவில்லை, அதுதான் நிஜம். அபூர்வ சரிதான். இந்த 5 அம்புகள் அப்படின்றது வந்து பாண்டவர்களை குறிக்கும் விதமா அப்படின்னு அது எனக்கு தெரியலங்க. இதுல கேஎம்வியோட கேள்வியை நான் சேர்த்துக்கிறேன். அதாவது அதுதான் முதல்லயே அம்பு விட்டதுனால மீதி என்ன அம்பு இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. எப்படி இருக்குன்னா, கிரிக்கெட்ல ஒரு ஓவருக்கு எத்தனை பால்? 6 பால். ஒன்னு இங்க, மீதி 5 எங்க அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த துப்பாக்கி சுடும் போட்டின்னு கூட வச்சுக்கோங்களேன், இந்த 3 சான்ஸ்ன்னு வாங்க. அதே மாதிரி இந்த ஆர்ச்சரி எல்லாம் நடக்குது இல்லையா, அப்ப அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் 3 சான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. முதல்ல வர ஒருத்தர் வந்து 3 அம்பையும் குத்திட்டு போட்டாருன்னா பின்னாடி வரவங்களுக்கெல்லாம் அம்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? காமெடியா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, நாமளும் காமெடியாவே பதில் சொல்லுவோம். அபூர்வஸ்ரீயோட அடுத்த கேள்வி, அதாவது கர்ணன் நான் ஏற்ற போனதாகவும், ஆனா திரௌபதி வந்து அது உன்னுடைய குலம் என்ன அப்படி இப்படின்னு கேட்டு அவனை தடுத்ததாகவும் சீரியல் எல்லாம் காமிக்கிறாங்களே அப்படின்னு. அகைன் இது வந்து ஒரு எமோஷனல் சென்டிமெண்ட். ஏன்னா பின்னாடி வந்து கர்ணன் இவங்களெல்லாம் அந்த சபா மண்டபத்துல அசிங்கப்படுத்தும் போது சும்மா இருந்தான் அப்படின்றத ஜஸ்டிஃபை பண்றதுக்காக அன்னைக்கு அவமானப்படுத்தினா பதிலுக்கு பழி வாங்கிட்டான் அப்படின்னு. இது வந்து ஒரு விதத்துல கர்ணனை வந்து அந்த ஹீரோயிசத்தை தூக்கி காமிக்கிற விஷயமா தான் நான் பாக்குறேன். பட் ஒரிஜினல்ல அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இதுல கும்பகோணம் பதிப்புல வந்து சிசுபாலன் ஆரம்பிச்சு ஜராசந்தன், சல்லியன், அப்புறம் துரியோதனன், கர்ணன் அப்படின்னு நம்ம இது கூட பார்த்தோம். அந்த உளுந்து, எள்ளு, மயிரிழை அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். பட் கிஷோரி மோகன் கங்குலியோடைய ஆங்கில மொழிபெயர்ப்புல பாத்தீங்கன்னா சிசுபாலன் சொல்லியிருக்கு, சல்லியன் சொல்லியிருக்கு, அதுக்கப்புறம் மற்ற அரசர்கள்னு சொல்லியிருக்கே தவிர இந்த உளுந்து எள்ளு அந்த விஷயம்லாம் வரல. மற்றபடி கும்பகோணம் பதிப்புல கர்ணன் மயிரிழையில் தவற விட்டான் அப்படின்றதுதான் இருக்கு. கர்ணனை அந்த கேரக்டரை பூஸ்ட் பண்றதுக்காக சீரியல்ல சினிமாக்கள்ல அவங்க இந்த மாதிரி எல்லாம் சேர்த்திருக்கலாம் நான் நினைக்கிறேன். அடுத்தது மகாபாரதத்துக்கு வியாசர் மூலத்தை விட இன்னும் நிறைய வெர்ஷன்ஸ் அவங்க அவங்க எழுதியிருக்காங்க. மேபி அதுல இந்த மாதிரி ஒரு வெர்ஷன் இருந்திருக்கலாம், அதை அவங்க எடுத்திருக்கலாம், அவ்வளவுதான். சுண்டலி சித்தர் தான் மறுபடியும் பிக்ஷையோடு வந்துள்ளோம் அப்படின்னு இவங்க ஏன் சொல்லணும், குந்திக்கும் தெரியுமே எதுக்கு போய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிக்ஷைனா தனக்கும் சேர்த்துன்னு தானே வந்து சொல்லியிருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆஹா அவங்க திரும்பி வருவாங்களா, எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சிருந்தாங்க. அதனால பசங்களோட குரல் கேட்டவொடனே வயிற்றுல பாலை பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால அவங்களுக்கு அது தேவைப்படவில்லை. கரெக்டா?
அடுத்தது சுயம்வரத்துக்கு போயிருக்காங்க, ஆனா அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும்ன்றதே நிச்சயம் கிடையாது. ஏன்னா சத்திரியர்கள் மட்டும்தான் அதுல கலந்துக்க முடியும். அதனால பிக்ஷைன்னு சொன்ன உடனே சரி ரைட்டு சான்ஸ் கிடைக்கல போல இருக்குது, யாரோ ஜெயிச்சிட்டாங்க போல இருக்குது. ஏன்னா குந்தியை பொறுத்த வரைக்கும் பசங்க பத்திரமா திரும்பி வரணுமே அப்படின்றதுதான் அவளுடைய பதைப்பதைப்பாக இருக்கே தவிர சுயம்வரத்துல ஜெயிக்கணும், கிருஷ்ணையை ஜெயிச்சுட்டு வரணும் அப்படின்றதெல்லாம் அவளுக்கு செகண்டரி கூட கிடையாது, டெர்ஷியரின்னு சொல்லலாம். இந்த பயில்களுக்கு தான் அது முக்கியம். சோ அதனால தான் குந்தி அது மாதிரி சொன்னா அப்படின்னு நான் நினைக்கிறேன் நண்பர். அடுத்ததாக நண்பர் முத்துராஜ், அருமையான கேள்வி இது. அவர் என்ன சொல்றாரு, குந்தி வந்து எப்பவுமே அந்த பிக்ஷையை வந்து இரண்டாக பிரித்து ஒரு பாதியை பீமனுக்கும் மீதியை தான் வந்து 4 பேர் பிளஸ் குந்தி அப்படி சாப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு மட்டும் நீங்கள் ஐவரும் சமமாக புசியுங்கள்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? சரியா பாயிண்ட புடிச்சார், எங்கேயோ ஒரு இடத்துல உதைக்கிறதே அப்படின்னு. பட் நான் இதை வேற விதமா பாக்குறேன். நமது எண்ணங்கள் இதுதான் வந்து செயலாக மாறுகின்றது. அடுத்தது இந்த நொய்டிக் சயின்ஸ் அப்படின்னு இப்போ அதை பத்தி நிறைய பேசிட்டு இருக்காங்க. இவங்களுடைய 5 பேருடைய எண்ணமே 5 பேருக்கும் கனவுல கிருஷ்ணை வந்தாள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இதெல்லாம் ஒரு உருவெடுத்து குந்தி அது மாதிரி சொல்வதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கின்றன. பல நேரங்கள்ல நாம மனசுல நினைக்கிற விஷயங்கள் எண்ணம் அலைகள்னு சொல்லுவாங்க. MS Udayamoorthy அவர்கள் எண்ணங்கள் அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அதுல வந்து நம்மளுடைய அந்த தாட் இது வந்து வேவ்ஸா டிரான்ஸ்மிட் ஆகுது அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்களை பத்தி அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காருங்க. அண்ட் எதை ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கோமோ அந்த நினைப்பு ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும் பட்சத்துல அந்த யூனிவர்ஸ் அது உங்களுக்கு சாதித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால இவர்களுடைய எண்ணம், அபிலாஷைகள் இதெல்லாம் சேர்ந்துதான் குந்தியை அந்த மாதிரி சொல்ல வச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன் நண்பரே. அடுத்த நண்பர் முனியாண்டி அவர்கள், அவர் என்ன சொல்றாரு, சாப்பாட்டை தானங்க சேர்ந்து சாப்பிட சொன்னாங்க, இந்த மாதிரி அர்ஜுனனுடைய மனைவி இல்லையே, இவங்களுக்கு புத்தி இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆக்சுவலா இவங்க வந்து ஒரு விளையாட்டுக்கு சொல்லியிருக்காங்க. எப்பவுமே பசங்க வந்து ஏதாவது ஜெயிச்சுட்டு வரோம் இல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொன்னா அம்மாவை ஏமாத்தணும் அப்படின்றதுக்காக அம்மா என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சோகமா மூஞ்ச வச்சுட்டு ஆரம்பிப்பானுங்க. என்னடா ஆச்சு, இது பிரைஸ் கிடைக்கலையா அப்படின்னு, நான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. சோ அந்த மாதிரியா ஒரு விளையாட்டுத்தனமா இவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது குந்தி சொன்னதுனால மட்டும் இல்லை, இது நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் ஏற்கனவே ஒரு பதிவுல வந்து குந்தி வந்து ஐவரும் சமமாக புசியுங்கள்னு சொன்னது கும்பகோணம் பதிப்புல இல்லையான்னு சொன்னீங்களே. நான் இல்லைன்னு சொல்லல, பொதுவா குந்தி இந்த மாதிரி சொல்லிட்டா அதனால இவங்க வந்து திருமணம் செய்து கொண்டார்கள் அப்படின்றதுதான் வந்து மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனா அது அப்படி கிடையாது. ஏற்கனவே இந்த 5 பேருக்குமே கிருஷ்ணையின் மீது ஒரு ஆசை இருந்தது அப்படின்றத நம்ம அன்னைக்கு பார்த்தோம். அடுத்தது குந்தி சொன்னதுனால இங்க இல்ல, தர்மர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, குந்தி வந்து தர்மர்கிட்ட சொல்றா, நான் இந்த மாதிரி தீங்கா பேசிட்டேனே, அவளுக்கு தப்பு நடக்காம இருக்கணுமே, என்ன பண்றது அப்படின்னும் போது அப்போ தர்மர் அர்ஜுனா நீ அவளை பாணி கிரகணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்ப அர்ஜுனன் என்ன சொல்றான், அது ப்ரையாரிட்டி, முதல்ல நீங்க, அப்புறம் பீமண்ணா, அதுக்கப்புறம் நான், இப்படி வந்து அந்த ஆர்டரை சொல்றான். எப்படி கல்யாணம் நடக்கணும் தான் சொல்றானே தவிர கிருஷ்ணைய இந்த ஆர்டர்ல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு அவன் சொல்லல. ஆனா தர்மர் பாக்குறாரு, எல்லாருக்கும் அவன் மேல ஆசை இருக்குன்னு தெரியுது. ஏன் தர்மருக்கு மட்டும் இல்லையான்னு அவருக்கும் தான் இருக்குது. அதனால நாம் அந்த ராஜ்யத்தை திரும்ப பெற வேண்டும், நமக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் கொடுக்கிற சொல்யூஷன். சோ பழிய தூக்கி குந்தி மேல போட வேண்டாம், இவர் யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக தர்மர் சொன்ன யோசனை தானே தவிர குந்தி சொன்னதுனால இவங்களுக்கு புத்தி இல்லையா அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் நண்பரே. அடுத்த நண்பர் பத்மினி ராமசுவாமி அவர்கள், இவங்க என்ன கேட்கறாங்க, அந்த எந்திரம் லட்சியம் அதை நேர பார்க்காம கீழே தண்ணி இருக்கும், அதுல இருக்க பிம்பத்தை வச்சு அடிக்கணும் அப்படின்லாம் படிச்சதான் ஞாபகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரிஜினல் மூலத்துல அப்படி இருந்ததா தெரியல, கும்பகோணம் பதிப்புல இப்படித்தான் சொல்லி இருக்கின்றது. மேபி அது ஒவ்வொருத்தருடைய ஆர்டிஸ்டிக் லிபர்ட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம், இந்த மாதிரி இருந்ததா சொன்னாங்கன்னு. பட் இதுல அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அடுத்ததாக நண்பர் வெங்கடேசன், கிருஷ்ணர் அவர் இங்கதான் ஆஜராரா, இதுக்கு முன்னாடியே வந்துட்டாரா அப்படின்னு பாருங்க. துரோணர் வந்து அர்ஜுனனுக்கு இந்த ஆக்னேயாஸ்திரத்தை கொடுக்கும் போது கூடவே ஒண்ணு சொல்றார், கிருஷ்ணர் அவரை வந்து நீ சரணடைய வேண்டும், அவரை எதுவும் தப்பா பேசுறாத அப்படின்னு சொல்றாரு. சோ கிருஷ்ணர் இருக்கார் அப்படின்றது முன்னாடியே வந்துருச்சு. மேபி அவருடைய அப்பியரன்ஸ் இங்க அப்படின்னு வச்சுக்கலாம் மகாபாரதத்துல. பட் அவரை பத்தின குறிப்புகள் நிறைய இடத்துல ஏற்கனவே வந்திருக்கு, கிளைக்கதைகள்லயும் நிறைய இருக்கு. அடுத்ததாக நண்பர் தங்கமுத்து நடராஜன் கணேஷ் 6245, இந்த கர்ணனை வந்து கிருஷ்ணன் தடுத்ததாக படித்திருக்கிறேன் அப்படின்னு. இல்லைங்க, அது மூலத்துல அப்படி கிடையாது, அவர் தடுக்கவில்லை. ஏன்னா கிருஷ்ணர் அதான் சொல்றாரு, மற்ற எல்லாரும் அசக்தர்கள், சக்தி இல்லாதவர்கள், அர்ஜுனனால மட்டும்தான் முடியும் அப்படின்றதுக்காக காத்து கொண்டிருந்தேன் அப்படின்றார் இல்லையா. அதனால அவர் வந்து கர்ணனை தடுக்கவில்லை. அடுத்ததாக நண்பர் மாயூரன் ராஜரத்னம் அவர் என்ன சொல்லியிருக்காரு, உங்களுடைய வெர்ஷன் ஆஃப் mahabharatham அப்படின்றது அர்ஜுனனை அப்படி ஒரு பில்டப் கொடுக்குற மாதிரியும் கர்ணனை வந்து கொஞ்சம் கீழே அமுக்குற மாதிரியும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அப்படி இல்லை நண்பரே, இந்த சினிமா சீரியல் இதுல தான் வந்து கர்ணனுக்கு ரொம்ப பில்டப் கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இந்த மாதிரி தெரிகின்றது. அடுத்தது என்னுடைய வெர்ஷன் இல்லைங்க, இது வந்து கும்பகோணம் பதிப்பு, அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நான் தனியா மகாபாரதம்லாம் எழுதலை. அண்டு அப்படின்றது என்னுடைய கற்பனை, ஆர்டிஸ்டிக் லிபர்ட்டி அப்படின்னு வச்சுக்கலாம். இதுல what if அப்படின்றத பத்தி நம்ம எழுதியிருந்தோம். இது வந்து இதுல இருக்கிற விஷயத்தை மட்டும்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தது ஸ்மார்ட்லி இன்டெலிஜென்ட், இரும்பு நாணை கொண்டு எப்படி அம்பு எய்த முடியும், நான் வளைந்தால் தானே அம்பு செலுத்த முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இரும்பு நான் அப்படின்னா இந்த இந்த பார்னு சொல்லுவாங்களே கடப்பாறை, அந்த மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. கொடக்கம்பி அதுவும் வந்து ஒரு காலத்துல இரும்புல தான் செஞ்சுட்டு வந்தாங்க, வளையிற கம்பி தானே. அதே மாதிரி இந்த பிரிட்ஜில் எல்லாம் கூட நீங்க பார்க்கலாம், அந்த இரும்பு கம்பி தொங்கிட்டு இருக்குங்க. அது பலம் இருந்தா நீங்க வளைக்கலாம். ஸோ அது ஒரு என்ன சொல்றது, அப்படி முறுக்கின்னு இருக்குங்க. அது வந்து சைஸுக்கு ஏத்த மாதிரி வளையக்கூடிய விஷயம். அது இரும்பு கம்பிகளை ரோப்பா கூட யூஸ் பண்ணுவாங்க. ரோப் அப்படின்னும் போது அது வளையிற தன்மை இருந்தா தானே பண்ண முடியும். ஸோ அதனால இதை வந்து நானா வச்சதுல எந்த விதமான பிரச்சனையும் இருக்கா எனக்கு தெரியல. அடுத்தது ரகுநாதன் ஸ்ரீனிவாச ராகவ், இவரும் அந்த கேள்விதான் கேட்டிருக்காரு. கர்ணன் வந்து நான் ஏற்றும் போது இவர் வந்து தேரோட்டி மகன் அப்படின்னு திரௌபதி அப்ஜெக்ட் பண்ணதாவும் அதனால தான் பின்னாடி வந்து கர்ணன் பழி தீர்த்துக்கினா அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு. கும்பகோணம் பதிப்புல அப்படி இல்லை. கிஷோரி மோகன் கங்குலி பதிப்பிலையும் அதுல கர்ணனை பத்திய மென்ஷன் கூட இல்லை. கர்ணன் வந்து இழுத்தான்னு சொல்லல, மற்ற அரசர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. சல்லியன், ஜராசந்தன், சிசுபாலன் அவங்கள தான் பேர் சொல்லி இருக்கு. சோ கர்ணன் இழுக்கும் போது திரௌபதி தடுத்ததாக எங்கேயுமே இல்லை. அது மேபி நான் சொன்ன மாதிரி வேற ஏதாவது ஒரு வெர்ஷன்ல இருந்திருக்கலாம். இந்த இரண்டுலையும் கிஷோரி மோகன் கங்குலியும் கும்பகோணம் பதிப்பிலையும் இது இல்லவே இல்லை நண்பர். அடுத்ததாக நண்பர் அமர்நாத் வடிவேலு மாதிரி வியாச முனிவர் அவர் மூலமாகத்தான் அம்பிகா அம்பாலிகா அவர்கள் குழந்தை பெற்றுக்கிறாங்க. அந்த ஒரு வேலைக்கார பெண் அவளுக்கும் குழந்தை பிறந்ததுன்னு சொல்றாங்களே, இங்க என்னடான்னா அந்த தொடு சிகிச்சை அப்படின்னு இருக்குங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில வந்து குழந்தை உற்பத்தி, புத்திர உற்பத்தி, அவ்வளவுதான். அண்டு இதுல வந்து வியாசர் எப்படி உற்பத்தி செய்தார் அப்படின்றத பத்தி சொல்லலைங்க. அதனால இது நடந்த விஷயத்தை சொல்றாங்க, இதுல தவறான செய்தின்னு ஒண்ணும் கிடையாது. வியாசர் மூலமாகத்தான் திருதராஷன் ஆகட்டும் இல்ல பாண்டுவாகட்டும் விதுரராகட்டும் மூன்று பேரும் பிறந்தார்கள். இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அம்பா, அம்பாலிகா, அந்த வேலைக்கார பெண் அப்படின்னு. அடுத்த ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு, கற்காலத்தின் கள்ளக்காதல் கதைகள் நாறுகின்றது அப்படின்னு. இவர் எதை கள்ளக்காதல்னு சொல்றாருன்னு எனக்கு புரியல. ஏன் தற்காலத்தில் இருக்கிற கள்ளக்காதல்கள், I'm sorry, திருமணம் வீரிய உறவு அப்படின்றது ரொம்ப மணக்கிறதோ? இதுக்கு மேல நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை இந்த கேள்விக்கு. அடுத்ததாக சுமித்ரா சிவசங்கர், பிராமணர் மாமிசம் சாப்பிட்டாரா, அப்படி யாரை கொன்றார் சமயக்காரர் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் நரமாமிசம் சாப்பிடவில்லை, ஆனா மாமிச உணவு தான் கேட்டார் அவரு. யாரை கொன்றார்கள் அப்படின்னு சொன்னா கொல்லப்படத்தக்கவர்கள் யாரோ, அவர்களை கொல்லுவதற்கு தயாராக இருப்பவர்கள் யாரோ அவர்களை வச்சு கொன்னாங்க, இப்படித்தான் சொல்லியிருக்கே தவிர யார் அந்த பர்டிகுலர் பர்சன் அப்படின்னு எதுவும் சொல்லப்படவில்லை நண்பரே. ரைட், சசிதரன் கார்த்திகேயன் அவர் என்ன சொல்றாரு, தற்கொலை செஞ்சுக்கிறது பெரிய பாவம் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. இத வந்து வசிஷ்டருக்கு தெரியாம இருக்குமா, அவர் ஏன் தற்கொலைக்கு முயன்றார் அப்படின்னு சரியான கேள்வி. ஆனா பாருங்க, புத்திர சோகம் அப்படின்றது வந்து எல்லாவற்றிலும் ரொம்ப கொடுமையானது. அதனால தான் இது பாவமா இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு வசிஷ்டர் முயற்சி செய்திருக்கின்றார். ரைட், கடைசியா எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த பிராமண தேஜஸ்னா என்ன அப்படின்னு கேமி அவர்கள் லேசா அந்த ரூட்ல நுழைஞ்சிட்டாரு. அதாவது கர்ணன் வந்து ஒரு டெலூஷன்ல இருந்திருக்கான். அர்ஜுனன் அப்படின்றவன் இந்திரனுக்கும் இங்க ஒரு சத்திரியரான குந்திக்கும் பிறந்தவன், அவன் எப்படி பிராமணனா இருந்திருக்க முடியும்? அந்த உடையில இருந்ததுனால அவன் ஏமாந்துட்டான் அப்படின்னு. அதாவது பிராமண தேஜஸ் அப்படின்றது பிறப்பினால் வருவது கிடையாது. ஏன்னா இந்த வர்ணம் அப்படின்றதே பிறப்பினால் வருவது கிடையாது. இதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கின்றது. இப்ப தேஜஸ் மட்டும் எப்படி வந்துடும்? சோ அந்த தேஜஸ் எப்படி வந்திருக்கின்றது அப்படின்னு சொன்னா, இந்த மந்திரம் அப்படின்னா நம்ம என்ன நினைச்சிருக்கோம், சூ மந்திர காளி அப்படின்னு எல்லாம் மாறிடும் அப்படின்னு. பட் மந்திரத்துக்கான ஒரு டெபினிஷன் நான் கேள்விப்பட்டது வந்து மனானா திராயத்தே தி மந்திரம், அதாவது மனதை கட்டுப்படுத்துவது, காப்பாற்றுவது, ஒருமுகப்படுத்துவது, இது மந்திரம் அப்படின்னு. அப்போ இந்த பிராமணர்கள் அப்படின்னும் போது இந்த கூட்டத்துல போய் உக்காடுறாங்கல்ல, அவங்க சொல்றாங்க தவ வலிமையால் இவன் வெல்லலாம்னு சொல்றாங்க. தபஸ் அப்படின்னா அகைன் இது வந்து ஒத்த கால்லையோ இல்ல புத்துல சுத்தி நின்றுனோ வந்து கடவுளை நோக்கி ஜபம் பண்ணுவது அப்படின்றது மட்டும் தபஸ் கிடையாது. தபஸ் அப்படின்னா என்னன்றதுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை இன்னொரு நாள் நம்ம பார்ப்போம். மனதை ஒருமுகப்படுத்துவது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மார்ஷியல் ஆர்ட்ஸ், இந்த கராத்தேவா இருக்கட்டும் இல்ல ஜூடோவா இருக்கட்டும், அதுலலாம் வந்து முதல்ல அந்த நம்ம இன்னைக்கு மெடிடேஷன் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. வெறும் ரா பவர் மட்டும் வச்சுக்கின்னு உங்களால ஜெயிக்க முடியாது. அந்த மனதை ஒருமுகப்படுத்தி சக்தியை எல்லாம் எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல குவித்து அடிக்கும் போதுதான் அந்த செங்கல் உடைகிறது, தடியெல்லாம் உடைந்து நொறுங்குகின்றது. மற்றபடி அந்த மனதை ஒருமுகப்படுத்தாமல் சக்தியை எல்லாம் அந்த இடத்துக்கு கொண்டு வராம நீங்க என்னதான் பவர்ஃபுல்லா ஆளா இருந்து அதை அடிச்சாலும் உடைக்கிறது கஷ்டம். நீங்க இந்த கராத்தே காம்படிஷன் எல்லாம் பாருங்க, அவங்க எல்லாம் வந்து இப்படி இருக்க மாட்டாங்க. பெரும்பாலானவர் வந்து ரொம்ப ஒல்லியா இருப்பாங்கன்றதை கூட நம்ம பார்க்கணும். எப்படி அவங்க கைகளுக்கு அந்த சக்தி வருகின்றது அப்படின்னா அதுதான் ஒருமுகப்படுத்தி உடம்புடைய சக்தி எல்லாம் அந்த ஒரு இடத்துக்கு இங்க கொண்டு வந்து அடிக்கும் போது அப்படியே துண்டு துண்டா செதறும். இந்த ஒருமுகப்படுத்தும் சக்தியைத்தான் நான் பிராமண தேஜஸ் அப்படின்னு பாக்குறேன். ஏன்னா வெறும் ரா பவர் மட்டும் இருந்ததுனால் வெற்றி பெற முடியாது. அதோட கூட அந்த ஒருமுகப்படுத்தும் தன்மை இருந்ததுனால் அதை வெல்வது கடினம். மற்றபடி பிறப்பு வர்ணம் அப்படின்றதுக்கும் இந்த தேஜஸ்க்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது நண்பரே. அதனால தான் இப்ப கேட்கலாம், அர்ஜுனன் வந்து அப்ப அவன் எங்க ஒருமுகப்படுத்தினான், அவன் பிராமணனே கிடையாது அப்படின்னு. எல்லாம் யோசிச்சு பாருங்க. சாலிஹோத்திர மகரிஷியோடைய ஆசிரமத்துல இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 6 மாசம் இருந்தாங்க இல்லையா? அந்த காலகட்டத்துல அவங்க வந்து பிராமணர்களாகத்தான் இருந்தார்கள். ஏன்னா அந்த ஹிடிம்பி அவங்க வீட்டுல இருந்து முதல்ல சாப்பாடு கொண்டு வரா, அப்புறம் அந்த வானான்னு சொல்லிட்டாங்க. அவங்க வீட்டுல இருந்து சாப்பாடுன்னா வேற என்ன இருக்க போகுது.
ஆனா இவங்க காட்டுல இருக்க காய்கனிகளை மட்டும் சாப்பிட்டு கொண்டு பிராமணர்கள் எப்படி இருக்காங்களோ அப்படியே தான் இருந்தாங்க. அதே மாதிரி தான் ஏகச்சக்கரா நகரத்துல போகும்போதும் பிக்ஷை எடுத்துக்கொண்டு வந்துதான் அவர்கள் சாப்பிட்டு இருக்கின்றார்கள். சோ அப்போ அந்த பிராமண தர்மத்துக்கு உரிய விஷயங்களை எல்லாம், இந்த மனதை ஒருமுகப்படுத்துவது, தியானம் செய்வது, இந்த மந்திர உச்சாடனம் செய்வது, இதையெல்லாம் அவங்க பண்ணதுனால அந்த தேஜஸ், பிராமண தேஜஸ்னு கர்ணன் சொல்றான் இல்லையா, அது வந்திருப்பதாக அவன் கருதுகின்றான். இதேதான் துரோணர் விஷயத்திலையும் துருபதனுக்கு நடந்தது. மற்றபடி அது பார்த்தீங்களா பிராமணர்களுக்கு மட்டுமே அப்படிலாம் கிடையாது. தன்னை ஒருத்தன் இன்னைக்கு நான் சொல்றேன், பிராமணன் சொல்லிக்கிறதுனாலேயே வந்து அவங்களுக்கு அந்த தேஜஸ் எல்லாம் வந்துடாது. அடுத்தது அந்த அறிவு திறன், இதுவும் வந்து வளர்த்து கொள்ளும் ஒரு விஷயம் தானே தவிர பிறக்கும் போதே யாரும் சயின்டிஸ்டா பிறகிறது கிடையாதுங்க. அது வந்து ஒரு அக்வயர்டு டேலண்ட் அப்படியாகத்தான் நான் கருதுகிறேன். சரி நண்பர்களே, நண்பர்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், விளக்கங்கள், கண்டனங்கள் எல்லாத்துக்கும் என்னால முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.